ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி ஏழாவது பாசுரம். இந்த பாசுரம் விசேஷமாக இருக்கும் பாருங்க. பொந்திகழ் சித்திர கூடத்து பொறுப்பினில் உற்ற வடிவில் ஊறு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன் கடியன் விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா மணிவண்ண நம்பிக்கு ஓர் கோல் கொண்டு வா. பொற்றிகள் சித்திர கூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன் கடியன் விரைந்து அக்கற்றன் குழலன் கடியன் விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா மணிவண்ண நம்பிக்கு ஓர் கோல் கொண்டு வா. ஏற்கனவே ஒரு கண்ணு போயிடுத்து உனக்கு, இன்னொரு கண்ணும் போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு காக்காசுரன் ஞாபகத்துக்கு வர. அதுக்கு மேலே சின்ன ரொம்ப குறி ரொம்ப ஷார்ட்டாக எழுதிட்டார். பொந்திகழ் சித்திர கூட பொறுப்பினில், அந்த பொந்திகழ் தான் பொற்றிகள் அப்படின்னு பாசுரத்தில் எழுதியிருப்பார். நம்ம பொந்திகழ்னு அர்த்தத்துக்கோசரம் படிக்கலாம். அதாவது தங்கமயமான சித்திரக்கூட பொறுப்பினில், சித்திரக்கூட மலை, சித்திரக்கூட பர்வதத்தில், அதுவும் உற்ற வடிவில் ஒரு ஒரு கண்ணும் கொண்ட இந்த காக்காசுர வதத்தை அவனோட காக்காசுரனை பற்றின அந்த விஷயத்தை இங்கே ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க. உற்ற வடிவில் ஒரு கண்டும் கொண்ட, உற்ற வடிவில்னா பெரியவார்னா அர்த்தம் எழுதியிருக்கான்னா, உற்ற வடிவுனா சீதை பிராட்டி, அழகான பிராட்டிய, அழகான பிராட்டியின் உருவில் ஆசை கொண்ட அந்த சமயத்தில் ஒரு கண்ணும் கொண்ட. அதை தொடர்ந்து ராமன் வந்து அந்த காக்காசுரனோட ஒரு கண்ணை வாங்கிட்டான். சித்திரக்கூட சித்திரக்கூடத்திருப்ப சிறுகாக்கை முலை தீண்ட அத்திரமே கொண்டறிய அனைத்துலகும் திருந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்றழைப்ப அத்திரமே அக்கண்ணை பறித்ததும் ஓர் அடையாளம் அப்படின்னு சொல்லுவார் பெரியாழ்வார் இதில், இந்த ஹனுமன் தூதில். அதை ஞாபகம் வச்சுக்குவோம். அந்த இடத்துல ஒரு கண் போச்சு, அத்திரமே அவன் கண்ணை பறித்தது, அது இந்த ஒரு கண்ணில் வந்துருச்சு. புரியுதா? ஸோ இந்த அந்த பாசுரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பொந்திகள் சித்திர கூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன். கற்றை குழலன்னா நல்ல நெருங்கிய கூந்தலை உடையவன் அவன். குழலன் கடியன் பொல்லாதவன் பார்த்துக்கோ. அந்த ராமன் தான் இந்த கண்ணன் அப்படிங்கிறத இன்டெரக்டாக சொல்கிறேன். அக்கற்றை குழலன் கடியன் அவன் வந்து கொஞ்சம் கோபமானவன் உன் பேரில். விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே, உடனே கோபம் கொண்டு உன்னுடைய என்னுடைய கண்ணை என்னுடைய கண்ணையும் பறித்து கொள்வதற்கு முன்னால் கோல் கொண்டு வா. மணிவண்ண நம்பிக்கு ஓர் கோல் கொண்டு வா. மணிவண்ண நீலமணியை போன்ற நிறத்தை உடைய எம்பெருமானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுக்கணும். அவர் கொஞ்சம் ஷார்ப்பாக குறிப்பாக டெலகிராஃபிக் லாங்குவேஜில் எழுதியிருக்க பெரியாழ்வார் முதல் ரெண்டு வரியில் நிறைய கதையை சொல்லிவிட்டார். ஸோ பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொன் திகழ் சித்திர குடபொருப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன் கடியன் விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா. மணிவண்ண நம்பிக்கை ஊர் கோல் கொண்டு வா. படிக்கிற போது அக்குற்றை கடலன் கடியன் விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா. மணிவண்ண நம்பிக்கை ஓர் கோல் கொண்டு வா அப்படின்னு படித்தா அர்த்தமாகவும் நிதானமாக கரெக்டாக படிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.